சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். ஐந்து மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும் வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் பின்பு வறண்ட வானிலை காணப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களாகவே ஆங்காங்கே நல்ல மழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் தொடர்பாக நாளை ஜனவரி இரண்டாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதலின்படி நாளை ஜனவரி இரண்டாம் தேதி தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் குறைஞ்சபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு என்று தெரிவிக்கப்படுகிறது. இயல்பு நிலையிலிருந்து குறைந்தபட்ச வெப்ப அளவின் மாறுபாடு, அதாவது தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களிலும் ரெண்டு டு நாலு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாளை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் முன்னெச்சரிக்கை தகவல்கள் விடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.